ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, நீ என்ன நினைக்கிறாய் என்று எனக்கு தெரியும். அதை நான் கண்டிப்பாக தருவேன். இந்த திருச்செந்தூர் முருகன் இருக்கும்போது பயப்படாதே. உன் துன்பங்கள் தொலைந்துவிடும், விருப்பங்கள் நிறைவேறிவிடும். உன் பிரார்த்தனை வீண் போகவில்லை செல்லமே. நீ மகிழ்ச்சியாக இல்லை இப்போது. உன் மனமானது தவித்து கொண்டிருக்கிறது. கொஞ்சம் கூட துளி அளவு கூட அமைதி இல்லை உன்னிடத்தில். என்னவாக இருக்கும்? ஒரே ஒரு காரணமாகத்தான் இருக்கும். நீ எந்த ஒரு விஷயத்தையும் அதிகமாக யோசித்து கொண்டிருக்கிறாய். அதிகம் யோசிக்க தேவையில்லை தங்கமே. சிறப்பான முடிவுகள் எல்லாம் சில நொடிகளில்தான் எடுக்கப்படுகின்றன. நல்ல ஞாபகத்தில் வச்சிக்கோ. கவலைப்படக்கூடாது. உனக்கு வந்து ஒவ்வொரு பிரச்சனையும் நீ பொறுமையாக கையாண்டு கொண்டுதான் வருகிறாய். அதில் நீ நிறைய அனுபவம் பெற்றிருக்கிறாய். நீ தயங்கி நிற்காமல் உன் பயணத்திற்கு தயாராக. முதலில் மலைப்பாகத்தான் இருக்கும், முடிவில் உற்சாகமாக முடியும். உன் மனதைரியத்தை கைவிடாதே தங்கமே. ஒவ்வொரு நாளும் நீ ஒரு துளியாவது உன்னை முன்னேற்றிக் கொண்டு செல்ல வேண்டும். எந்த காரணத்தாலும் நீ பின்வாங்கக்கூடாது. நேற்று வேல் துணையாக உனக்கு சுற்றி நின்றது தெரியுமா? அதனால் தான் சில எதிர்மறை சக்திகளிடமிருந்து நீ காக்கப்பட்டாய். எனவே இந்த காலகட்டத்தில் எதை பற்றியும் கண்டுகொள்ளாமல் உன் வேலைகளை செய்து கொண்டே இரு. நான் பார்த்து கொள்கிறேன். ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் உன்னுடைய மனக்குழப்ப சூழ்நிலையை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். இந்த நேரத்தில் நீ மனம் உடைந்து போகக்கூடாது. என்னுடைய பிள்ளைகளை எப்படியாவது காப்பாற்றுவேன் என்பது எனது வாக்கு. நீ எதை செய்தாலும் குறுகிய கால ஆதாயத்திற்காக செய்யாமல் நீண்ட கால சிந்தனையின் அடிப்படையில் செய்திடு. அப்போதுதான் இந்த திருச்செந்தூர் முருகன் உனக்கு நன்மைகளை மிக பெரிதாக தருவேன். அவசரப்படக்கூடாது. அவசரப்பட்டால் எதுவும் நிலைக்காது. இதையும் உன் முருகன் நான் உனக்கு முன்பே உணர்த்தியுள்ளேன். அதுபோல பேராசை வேண்டாம். பெரிய லட்சியங்களை பற்றிய கனவு காணலாம். ஆனால் எதையும் விரைவாக பெறுவதற்குரிய குறுக்கு வழிகளை சிந்திக்கக்கூடாது. உன் கனவு நனவாவதற்கு தேவையான காலத்தை நீ கொடுத்தாக வேண்டும் தங்கமே. உன்னை சுற்றி நடக்கும் கஷ்டங்களை, துயரங்களை, துன்பங்களை எண்ணி கவலை கொண்டிருக்கிறாய். உனக்கான வாழ்க்கையை நிர்ணயித்தவன் நான் தான். ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து வழிகாட்டிக் கொண்டே இருப்பேன். சோகம் வேண்டாம். இன்றோடு உன் கவலைகள் எல்லாம் தூசாக பறக்கப் போகிறது. தைரியமாக தொடங்கு உன் வேலையை. இனி வரும் காலம் உனக்கு நல்ல காலம் என தெரியும். உணர வைப்பேன். உன் பிரச்சனைகள் தீர்ந்து என்னை காண வரப்போகிறாய். இந்த திருச்செந்தூர் முருகனின் ஆலயத்திற்கு நீ வரப்போகிறாய். அதற்கான வழிகளை நான் உருவாக்குவேன்.
நியாயங்கள் உன் பக்கம் இருந்தாலும் புரிந்து கொள்ளாதவர்களோடு வாதிடாமல் சில நேரங்களில் அமைதியாகத்தானே உன்னை இருக்கச் சொல்கிறேன். வாதம் வேண்டாம் தங்கமே. நீ ஏற்றி வைத்த தீபம் என்னை ஒளிச்சுடராக காட்டிக்கொண்டிருக்கிறதானே. உன்னை ஜொலிக்க வைக்கப் போகிறேன். கவலையே படாதே. எதையும் யோசிக்காமல் சில நேரங்களில் கோபப்பட்டு விடுகிறாய். வேண்டாம், கோபத்தை கொஞ்சம் கலைத்து விடு. நீ உன்னை ஏளனமாக பேசியவர்களை நினைத்தே வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். அவர்கள் முகத்தில் பார்க்கவே உனக்கு பிடிக்கவில்லை. ஆனாலும் முகத்தை பார்த்துதான் ஆக வேண்டியிருக்கிறது உனக்கு. நான் சொல்வது உண்மைதானே? நிச்சயமாக உன்னை கேவலப்படுத்தியவர்களை நாளை உன்னை தலை நிமிர்ந்து பார்க்க நான் செய்வேன். இது உன் திருச்செந்தூர் முருகன் வாக்கு, சத்திய வாக்கு. நீ பார்த்து வளர்ந்த உறவுகளும் நீ சேர்த்து வைத்த செல்வமும் உன்னை கைவிடும் போது முருகா என்று சொல்லிப்பார். கை கொடுக்க உன் வீடு தேடி ஓடி வருவேன். முருகா என்று பதிவிடு. முருகன் வாக்கு நிச்சயமாக பலிக்கும். முருகா என்று பதிவிட்டு விட்டாயா தங்கமே? வசதியாக இருந்தாலும் வறுமையில் இருந்தாலும் உன் சொந்த பந்தங்களை நம்பக்கூடாது. வசதியாக இருந்தால் உயர்த்தி பேசுவார்கள், வாழ்த்தி பேசுவார்கள், வாய்க்கு வந்தபடி நல்ல விதமாக பேசுவார்கள். இதே நீ வறுமையில் இருந்தால் தாழ்த்தி பேசுவார்கள், தரம் கெட்டு பேசுவார்கள். அப்படிப்பட்ட உலகத்தில் தான் நீ வாழ்ந்து கொண்டு, நீ மட்டுமல்ல எல்லோரும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இது எப்போ மறையும்? மறையாது. இது எப்போ ஒளியும்? ஒளியாது. ஆனால் உன் மனமானது பக்குவப்பட வேண்டும். ஒவ்வொரு தடவையும் உன் மனம் மழை போல் உனக்கு காண்பிக்கும் பிரச்சனைகளை நான் பனி போல் உனக்கு விளக்கி உள்ளேன். இப்போதும் அது நடந்துள்ளது. உன்னால் உணர முடிகிறதா? எனவே எதையும் நினைத்து பயப்படாதே. எது வந்தாலும் அதை சமாளிக்கும் சக்தி உனக்குள் உண்டு. உன் எண்ணத்தில் தேவையற்ற விஷயங்கள் சேராமல் தூய்மையாக இருக்கும்போது உன்னால் மேலும் வெற்றி பெற முடியும். உன் எண்ணத்தில் தீமைகள் கலக்காமல் பார்த்து கொள்ளத்தான் உனக்கு தினமும் பூஜைகள் தேவையான ஒன்றாகிறது. மனதை பக்குவப்படுத்திக்கோ. உன் முயற்சிக்கான பலன் கிடைக்கின்ற காலம் இதுதான். முயற்சியை விடாமல் தொடர்ந்து செய்து வா. தூரத்திலிருந்து எதிர்பார்த்த உதவிகள் வந்து சேரப்போகிறது. வீட்டில் உள்ளவர்களின் நலன் குறித்து பிரார்த்தித்தாய். அவர்கள் ஆரோக்கியம் முன்னேற்றம் பெறும். வேலை மாறுவதற்கு தொடர்ந்து முயற்சி செய். நல்ல மனிதர்களின் சந்திப்பின் மூலம் எதிர்பார்த்த வேலை கிடைக்கும்.
நன்றாக தூங்கி எழு. உன் வாழ்க்கை மாறப்போகிறது, அழகாக மாறப்போகிறது. என்னை பிரார்த்திக்கும் போது மனதை அமைதிப்படுத்தி பிரார்த்தனையின் போது கேட்க வேண்டியதை தெளிவாக கேள், நிச்சயமாக தருகிறேன். நிறைய சிந்திக்கிறாய், ஆனால் குழம்பி போய்விடுகிறாய். வேண்டாம், யோசனை செய். ஒரு தடவைக்கு பல தடவை யோசனை செய். ஆனால் குழப்பம் இருக்கக்கூடாது. குழப்பம் குட்டிச்சுவராக்கிவிடும். குழப்பம் இல்லாத மனம் வேண்டும். என்னை இந்த நாளில் வணங்கி உன் மனம் மீண்டும் உற்சாகம் பெறுவதை பார்க்கப் போகிறாய். கொஞ்சம் பார், பொறுத்திருந்து பார். நிறைய நிறைய நல்ல மாற்றங்கள் கிடைக்கச் செய்யப் போகிறேன் உன் திருச்செந்தூர் முருகன். உன்னை தொடரும் துயரங்கள் இன்றோடு விலகட்டும். நீ விரும்பிய வாழ்க்கை வாழ்வாய். உன் எதிர்காலம் வசந்த காலமாவது உறுதி. நம்பிக்கையை இழந்துவிடக்கூடாது. இது உன் முருகனின் சத்திய வாக்கு. நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறப்போகிறாய். நீ இன்று மனதார முருகா என்று சொல்வாயானால் உன் பழைய குறைகள் எல்லாம் அழிந்து புதிய வாய்ப்புகள் கதவுகளை தானாக திறக்கும். முருகா என்று கூட சொல், அல்லையேல் திருச்செந்தூர் முருகா என்று கூட பதிவிடு. உன் கிரகங்கள் கூட என் அருள் வந்தவுடன் பணிவோடு நின்றுவிடும். ராசிக்கு எதிராக வந்த கிரகங்கள் கூட என் அருள் வந்தவுடன் பணிவோடு நின்றுவிடும். அதுவே உனக்கான ராஜ யோகத்தின் அஸ்திவாரம் தங்கமே. இன்றைய நாள் உனக்கு அற்புதமான நாள். ஓம் முருகா போற்றி போற்றி. திருச்செந்தூர் முருகா என்று மட்டும் பதிவிட்டு விடு, நல்லது நடக்கும்.